என் பிள்ளை படிக்கிற பிள்ளைங்க. என் பிள்ளை படி அவர் எழுதிங்க, அவர் எழுதுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, ஸ்ரீமதியின் தாயார் நீதிமன்றத்தில் கண்ணீர் விட்டு கதற கதற அழுததை பார்த்து அனைவரது மனமும் சற்று கலங்கிவிட்டது. நீதி கேட்டு நீதிமன்றத்தில் அவர் அழுந்த காட்சிகள் நம் கண்களை இதயத்தையும் பரபரக்க வைக்கிறது. இதை பற்றித்தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க உள்ளோம். அதற்கு முன் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுத்து கொள்ளுங்கள். அப்போது தான் நாங்கள் கொடுக்கும் காணொளி உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஸ்ரீமதி வழக்கு கள்ளக்குறிச்சி அருகே உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஸ்ரீமதி அவர்கள் மர்மமான முறையில் மரணம் தவித்தார். இதையடுத்து அங்கு ஏற்பட்ட கலவரம், அங்கு ஏற்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலை தமிழகம் முழுவதும் உலுக்கியது. அது குறித்து பல அரசியல் தலைவர்களும் பலவிதமான சர்ச்சைகளும் எழுந்தது. நிர்வாகத்தின் பேரும் மாணவிகள் மீதும் இரு தரப்பு மீதும் பல்வேறு விதமான கருத்துக்களும் பல்வேறு விதமான காரணங்களும் சொல்லப்பட்டன. இந்த நிலையில் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. அதில் அந்த தனியார் பள்ளியில் பணிபுரியும் இரண்டு ஆசிரியர்களின் பெயரை காவல்துறையினர் நீக்கிவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது மாணவி ஸ்ரீமதியின் தாயார் தரப்பிலிருந்து. அப்படி கிருத்திகா, ஹரிப்பிரியா என்ற இரண்டு ஆசிரியர்கள் பெயரை நீக்கிவிட்டதாக அவர் நீதிமன்றத்தில் நீதி கேட்டு அவர்களை அந்த வழக்கில் சேர்க்கும்படி மனு ஒன்றை அளித்திருந்தார். அந்த மனு மீது விசாரணை நடந்து வந்த நிலையில் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரான திரு ஸ்ரீமதியின் தாயார் செல்வி அவர்கள் நீதிமன்றத்திற்கு வந்திருந்தார். அப்போது அவர் கதற கதற நீதி கேட்டு ஸ்ரீமதியின் மரணத்திற்கு நீதி கேட்டு அழுத காட்சி அனைவரது கண்களையும் அனைவரது இதயத்தையும் சற்று பதப்பயக்க வைத்துவிட்டது.
கள்ளக்குறிச்சி ஸ்ரீ சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலே பன்னெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவி செல்வி ஸ்ரீமதியினுடைய மர்மமான மரணம் குறித்து அவருடைய தாயார் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் தேதி கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த வழக்கில் முறையான புலன் விசாரணை இன்றி அவர் போராடிய காரணத்தினால் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு கூட இந்த வழக்கிலே உரிய முறையில் விசாரணை செய்யப்படாமல் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து பேரையும் விடுவித்து விட்டு குற்றம் சாட்டப்பட்ட போதே இது ஒரு உண்மைக்கு மாறான இயற்கைக்கு மாறான மரணம் என்பதை ஒப்புக்கொள்ளப்பட்டு இதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சில முக்கியமான புள்ளிகள் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி பல முறை அவர்கள் அவருடைய தாயார் செல்வி புகார் கொடுத்து கூட இந்த வழக்கிலே காவல்துறை அதனுடைய தலைமையாக இருக்கக்கூடிய டிஜிபி அன்றைக்கு இருந்த சைலேஷ் ராஜ் அவர்களே இந்த வழக்கை பொறுத்தவரை இது ஒரு தற்கொலை என்று முன்னறிவிப்பாக அறிவித்து விட்டார். அது மட்டுமல்ல, உடற்கூராய்வு செய்கிற போது கோகுல்ராஜ் வழக்கை போல ஒரு மூன்றாவது சிறப்பு மருத்துவர் ஒருவரை போட வேண்டும் என்று சொல்லி மூத்த வழக்கறிஞர் சங்கர் சுப்பிரமணியன் சென்னையிலே வாதாடிய போது கூட நீதிபதி மாண்புமிகு சதீஷ்குமார் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. முதலாவதாக செய்யப்பட்ட குடற்குறாவிலேயே தவறு இருந்தது என்பதை அவர்களே பார்த்தார்கள். பல உடல் ஏற்படக்கூடிய காயங்கள், எலும்பு முறிவுகள் குறிப்பிடப்படவே இல்லை. ஆகவே நீதிமன்றமே இரண்டாவது முறையாக ஒரு குழுவாக மருத்துவர்களை போட்டு கூராய்வு செய்தது. அப்போது கூட தொடர்ந்து போராடியும் நாம் கேட்டிருக்கிற மூன்றாவது மருத்துவர் நியமிக்கப்படவில்லை. ஆகவே அந்த மருத்துவருடைய அறிக்கையை வைத்துக் கொண்டும் காவல்துறை கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வைத்துக் கொண்டும் ஆஹ் குற்றச்சாட்டப்பட்டிருந்த ரவிக்குமார் அவரை சார்ந்திருக்கக்கூடிய நான்கு பேரும் பிணை கேட்டு போராடிய போது உயர்நீதிமன்றத்திலே மாண்புமிகு இளந்திரையன் அவருடைய நீதிமன்றத்தில் இந்த ஸ்டேட்டஸ் போலீஸ் போட்டிருக்கிற சிபிசிஐடி போட்டக்கூடிய ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வாங்கி கொண்டு இது ஒரு தற்கொலை என்று சொல்லி முன்கூட்டியே அவர்கள் அறிவித்தார்கள். அது ஒரு வழக்கை புலனாய்வு செய்து முழுமையாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற போதுதான் வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டதாக சொல்ல வேண்டும். அதற்கு முன்பாகவே நீதிபதிகளுக்குரிய கருத்து என்பது ஏற்புடையது அல்ல என்ற காரணத்தினால் உச்சநீதிமன்றத்தை அணுகி செல்வி அவர்கள் கேட்டார்கள். உச்சநீதிமன்றம் அவ்வாறு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே இது தற்கொலை என்று சொல்வது தவறு என்று சொல்லி அந்த ஆப்சர்வேஷனை நீக்கிவிட்டு வழக்கிலே புலனாய்வு செய்ய சொன்னார்கள். ஆனால் அப்பொழுதே உச்சநீதிமன்றத்திலே காவல்துறை வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது என்பதை போல சொன்னார்கள். அதற்கு பின்பாகவும் உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டு ஆப்சர்வேஷனும் தவறு என்று சொன்ன பின்னால் கூட இந்த வழக்கிலே முறையான புலன் விசாரணை செய்யாமல் கடந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி இந்த வழக்கிலே முன்னூத்தி ஐந்து என்று சொல்லக்கூடிய ஈதாசா பிரிவு, ஒரு சிறுவர் ஒருவர் தற்கொலைக்கு தூண்டப்பட்டால் அது முன்னூத்தி ஐந்து பிரிவில வரும். அதே போல இந்த வழக்கிலே ஜே ஜே ஆக்ட் சிறாருடைய சட்டம் வரும். இந்த ரெண்டு சட்டங்கள் இருக்கக்கூடிய அவர்களை எல்லாம் நீக்கிவிட்டு வெறும் அந்த விடுதியை முறைப்படி அனுமதி பெறாமல் நடத்தியிருக்கிறார்கள் என்ற ஒரே ஒரு குற்றச்சாட்டை மட்டும் போட்டு இந்த வழக்கிலே முடித்து விட்டார்கள். அந்த முடிக்கப்பட்டிருக்கிற க்ளோஷர் ரிப்போர்ட்டை விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சிஜிஎம் கோர்ட்டில் தாக்கல் செய்தார்கள். அந்த தாக்கல் செய்கிற போது சட்டத்தின்படி உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பின்படி யார் புகார்தாரரோ அவருக்கு முறைப்படி அழைப்பாணை கொடுத்து ஆட்சேபனை கேட்க வேண்டும். அந்த வகையில் கேட்கப்பட்டது. அங்கேயே நாங்கள் விழுப்புரத்தில் வாதாடினோம். அதற்கு பிறகுதான் நீதிமன்றம் இங்கே தனியாக அமைக்கப்பட்டது. மாவட்ட தலைமை ஆஹ் மாவட்ட அமர்வு நீதிமன்றமும் சிஜிஎம் கோர்ட் அமைக்கப்பட்டது. ஆகவே இந்த நீதிமன்றத்திலே வந்து எங்களுக்கு சம்மன் வந்த பின்னால் சென்ற முறை வந்து நான் வாதாடினேன். அப்போது இந்த தரப்பில் அரசு தரப்பிலே ஆஜரானவர்கள் வாய்தா கேட்டார்கள். ஆகவேதான் இன்றைக்கு முழுமையாக இந்த வழக்கிலே ஏன் நாங்கள் இரண்டு முக்கியமான ஒரு ஆவணங்களை கேட்டிருக்கிறோம். இந்த வழக்கிலே இருக்கக்கூடிய எஃப்ஐஆர், ஃபார்ம் நைன்டி ஒன் மற்றும் இருக்கக்கூடிய புக்குகள் எல்லாம் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதே ஒரு சிசிடிவியை பொறுத்தவரை இருபத்தி ஆறு சிசிடிவிகள் ஓப்பன் செய்யப்படும் என்று சொல்லி எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லியிருக்கிறார்கள். அதோடு சேர்ந்து காலையிலே பேசக்கூடிய அந்த தொலைபேசி தொடர்பு காவல்துறைக்கும் சாந்திக்கும் ரவிக்குமாருக்கும் காவல்துறைக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைத்தொடர்பு, அதே போல் செல்விக்கு கொடுத்திருக்கிற தொலைத்தொடர்பு, இவை பற்றி கூடிய சிடிஆர் லிஸ்டையும் ஐபிடிஆரையும் கேட்டிருக்கிறோம். அதை பற்றி இன்றைக்கு நீதிபதி அவர்கள் முழுமையாக கேட்டார்கள். அரசு தரப்பிலே வாதாடுவதற்காக மீண்டும் வாய்தா கேட்டு இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வாய்தா போடப்பட்டது.
அதை வாங்கிய பின்னால் எங்களுக்கு கொடுக்க நான் கேட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் பெற்ற பின்னால் முறையான ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டு இதுல வாதாடு.
இப்போ ஆவணம் என்னைக்கு சார் கொடுக்க சொல்கிறாங்க?
இருபத்தி எட்டு அஞ்சு அரசு தரப்பு வாதாடுவதற்காக டைம் கேட்டிருக்காங்க. அன்னைக்கு பேசி முடிச்சாலும் நாங்க டாக்குமெண்ட் கொடுத்தாலும் அடுத்த நாளே போட்டுருவாங்க. We are ready. We have to peruse document சொல்லி for full fledged report that we have to file.